Tiruppur மாவட்டம் தாராபுரம் வட்டத்திற்குட்பட்ட உப்பாறு பகுதியில் உள்ள அணைக்கு பரம்பிக்குளம் ஆழியாறு பாசன திட்டத்திலிருந்து தண்ணீர் திறந்துவிட வலியுறுத்தி கடந்த சில நாட்களாக உப்பாறு பகுதி விவசாயிகள் கோரிக்கை வைத்து வருகின்றனர். தென்மேற்கு பருவமழை பெய்து பரம்பிக்குளம் ஆழியார் பாசன திட்ட தொகுப்பு அணைகள் நிரம்பி வந்த நிலையில் உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறந்துவிட வலியுறுத்தி உப்பாறு பகுதி விவசாயிகள் நேற்று முதல் தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் விவசாயிகள் நீர்வளத்துறை அதிகாரியிடம் ஐந்து முறை பேச்சுவார்த்தை நடத்தியும் எந்த பதிலும் அளிக்கவில்லை என குற்றம் சாட்டியுள்ளனர். அரசாணை, நீதிமன்ற வழக்கு தீர்ப்பு போன்ற ஆவணங்கள் தங்களுக்கு ஆதரவாக இருந்தாலும் நீர்வளத்துறை அதிகாரிகள் உள்நோக்கத்துடன் மெத்தன போக்கில் செயல்படுவதாகவும் விவசாயிகள் குற்றம் சாட்டினர். உப்பாறு அணைக்கு தண்ணீர் திறந்துவிடும் வரையில் காத்திருப்பு போராட்டத்தை கைவிடப் போவதில்லை எனவும் நாளை முதல் தொடர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடப் போவதாகவும் இரண்டாவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். உப்பாறு விவசாயிகள் பாதுகாப்பு சங்கத்தின் சிவக்குமார் கூறுகையில்,
Tiruppur மாவட்டம் தாராபுரம் வட்டம் உப்பாறு அணைக்கு ஒரு முழு கொள்ளளவு தண்ணீர் வழங்க வேண்டி இன்று உப்பாறு விவசாயிகளாகிய நாங்கள் இரண்டாம் நாளாக தொடர் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறோம். நேற்று மூன்று சுற்று பேச்சுவார்த்தை நடத்தியும் இன்று இரண்டு சுற்று பேச்சுவார்த்தை நடத்தியும் நீர்வளத்துறை அதிகாரிகள் எந்த பதிலும் அளிக்காமல் உள்ளார்கள். காரணம் என்னவென்றால், எங்களிடம் அரசாணை, சட்டம், நீதிமன்ற மாண்புமிகு நீதிமன்ற தீர்ப்புகள் அனைத்தும் சரியாக இருந்தும் அனைத்தையும் இருட்டடிப்பு செய்து ஒரு உள்நோக்கத்துடன் பொது ஊழியர்கள் பொது நோக்கத்துடன் இருப்பதை விட்டுவிட்டு உள்நோக்கத்துடன் உப்பாறு விவசாயிகளுக்கு தண்ணீர் கொடுக்கக்கூடாது என்ற மனநிலையில் இருந்து வருகிறார்கள். இதுவரையும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் மெத்தன போக்கில் இருந்து வருகிறார்கள். ஆகவே எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் இந்த இடத்தை விட்டு நகரப்போவதில்லை. ஆகையால் உடனடியாக இதுக்கு தீர்வு ஏற்படுத்த வேண்டும். நாங்கள் இன்றும் இன்று இரவும் இங்குதான் தங்கப் போகிறோம். நாளையில் இருந்து தொடர் உண்ணாவிரத போராட்டத்தையும் முன்னெடுப்பதாக உள்ளோம். ஆகையால் நீர்வளத்துறை அதிகாரிகளும் செக்ரட்டரியேட்டில் உள்ள நீர்வளத்துறை உயர் அதிகாரிகள் உள்ளிட்ட அனைவரும் இது குறித்து உடனடியாக முடிவெடுத்து உப்பாறு விவசாயிக்கு உப்பாறு விவசாயிகளுக்கு உப்பாறு அணைக்கு ஒரு முழு கொள்ளளவு தண்ணீரை வழங்க வேண்டும் என்று இதன் மூலம் கேட்டுக்கொள்கிறோம்.